ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை போகி. சரியான பனி, 7 மணி ஆகுது. பயங்கரமாக பனி இருக்குது. இன்னும் முன்னாடி எழுந்து பார்த்துருந்தா எப்படி இருக்கும், முகமே தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். கோலம் ஒன்று போட்டிருக்கு, அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாரி இந்த டைம் சரியில்லை. இப்போ மணி 9:30. இன்றைக்கி வந்து புதன்கிழமை போகி. காலை என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு பார்க்கலாம். இடியாப்பமும் இங்கே வந்துட்டு தேங்காய் பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் அதுதான் சாப்பிடுவாங்க, கடலைக்கறிலாம் சாப்பிட மாட்டாங்க. ஒரு இது எடுத்துட்டேன். இப்போ அடுத்தது வந்து இங்கே ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இடியாப்பம் சூப்பராக வந்திருக்கு. நான் வந்து ரேஷன் அரிசியில் தான் அந்த இடியாப்பத்தை நான் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி நல்லா சூப்பராக இருக்கா? நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரேஷன் அரிசி எப்படி தயார் பண்ணி இடியாப்பம் செய்கிறது அப்படிங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறதுனால நான் இந்த போடலை. உங்களுக்கு வேணும்னா நான் கொடுக்குறேன். என்னோடய வீடியோஸை நீங்கள் யாருமே அதிகமாக முந்தைய மாதிரி பார்க்குறதே இல்லை. பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்ன விஷயம்னு தெரியல. பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் நான் போடுற வீடியோஸு. பட் யாரும் வந்து பார்க்குற மாதிரி ஓகே, பேசி பிரயோஜனம் இல்லை. அதனால் இடியாப்பத்தை வச்சுட்டு தேங்காய் பால் அதில் ஊற்றி விட்டுருவோம். இது வந்து என்னோடய பொண்ணுக்கு குழந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் போட்டு ஸ்பூனில் போட்டு சாப்பிடுவோம். ஓகேவா? அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன மதியம் சமையல் பார்க்கலாம். சாதம் வந்துட்டுருக்குது. அடுத்து இங்கே வந்து அவரைக்காயும் பீன்ஸும் சேர்த்து பொரியல் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ரசம் வச்சுருக்கேன். இங்கே வந்து வெந்தயக்கீரை வந்து பருப்பு போட்டு கடைஞ்சிருக்கேன். சூப்பராக இருக்கும் அது. இது கொஞ்சம் மீன் குழம்பு இருக்குது. அடுத்து வந்து இங்கே வந்து எறா வந்து உருளைக்கிழங்கு போட்டு எறா தொக்கு பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே வந்து ஒருத்தர் டின்னர் பாக்ஸுக்கும் ஒருத்தருக்கும் சப்பாத்தி சுடணும். இதான் எங்கள் வீட்டில் லஞ்ச்.